வணக்கம். நான் சொல்ல போகிறது ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த சொல்ல போகிறதுல ஒரு அதிரசம் கதை சொல்ல போகிறேன். மாமியாருக்கும் மருமகளுக்கும் வர இடைவெளி கதையை சொல்ல போகிறேன். என்னன்னா நீங்கள் நல்லா எல்லாரும் தெரிவித்து கொள்கிறணும். நன்றி, வணக்கம். ஒரு ஊரில் ஒரு மாமியார் மருமக இருந்தாங்களாம். அந்த மாமியார் மருமக இருக்கும்போது ஆடி வந்துருச்சாம். ஆடி மாதம் வரவும், எங்க எங்க ஆடி வந்துருச்சுங்க, நம்ம என்னங்க பண்ணுவோம், நம்ம இல்லாதவங்க என்னங்க பண்ணுவோன்னு பொண்டாட்டிக்காரி புருஷனை கேட்டாளாம். நம்ம என்ன தான் புள்ள செய்வோம், நம்ம எங்கிட்டாச்சும் வேலைக்கு போனால் நமக்கு காசு கிடைக்கும், நம்ம அதனால் காசு கிடைக்காம நம்ம பாட்டுக்கு இருக்கிறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்தோ பெரிய ராசா வீடு இருக்குல்ல, அந்த ராசா வீட்டில் போய் நீங்கள் வட்டிக்கு கேளுங்க, உங்களுக்கு கொடுப்பாங்க. நம்ம பிள்ளைங்களாம் வச்சுக்கிட்டு நம்ம ஆடி மாதம் அதிரசம் எப்படியா இருந்தாலும் சுட்டு தாங்க தீரணும் அப்படின்னு அழுதா. என்ன புள்ள இப்படி சொல்கிற, நான் எப்போ புள்ள கேட்குவேன், நீங்கள் போய் கேளுங்க, என்னை பேரை சொல்லி நீங்கள் கேளுங்கங்கும்போது, சரி புள்ள நான் போய் கேட்குறேன் புள்ள, கொடுத்தா வாங்கிட்டு வரேன், இல்லைன்னா நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ராசா போகிறாராம். அந்த போய்கிட்டு இருக்கும்போது அந்த ராஜா பட்டணத்தில் அந்த ராஜாவிட்ட போய், ராஜா ராஜா என் பொண்டாட்டி ஆடி வந்துருச்சுன்னு சாமி கும்பிடணும், பிள்ளைங்கெல்லாம் வச்சுக்கிட்டு என்னையா பண்ணுறது, நம்ம காலத்தில் ஒரு அதிரசம் முறுக்கு சுடுறது தான் நம்மளுக்கு தெரியும், அதனால் நம்ம பிள்ளைங்களுக்கு சுட்டு போடுவோம் அப்படின்னு என் பொண்டாட்டி சொல்கிறாங்க. என் கையிலே காசு இல்லை, நான் வேலைக்கும் 10 நாளாக போகலைங்க, அதனால என் பொண்டாட்டி என்னை திட்டுறா அப்படின்னு சொல்லி கையை கட்டிக்கிட்டு அவர் சொல்லும்போது, அந்த ராசா போய் கையை கட்டிட்டு சொல்லும்போது அந்த ராஜா விட்டு அந்த பையன், அப்படியாப்பா இதுதானப்பா மேட்ரு, வாங்கப்பா உங்களுக்கு நான் காசு தரேன். அந்த பையனுக்கு 2 பொண்ணு, 2 பையன், 4 பிள்ளைங்க. 4 பிள்ளைங்களும் வச்சுக்கிட்டு ஒரு குடிசையில் இருக்கும்போது அந்த ராஜா என்ன பண்ணிட்டாங்களாம், சரிப்பா அப்படின்னா நான் தாரப்பான்னு சொல்லிட்டாங்களாம். அந்த கொடுத்து போய்கிட்டு இருக்கும்போது கொடுத்துப்புட்டு பணத்தை, தம்பி தம்பி நான் உன்னுக்கிட்ட நான் சும்மா கொடுக்கல, வட்டிக்கு தான் கொடுக்குறேன், நீ வந்து 5 பைசா வட்டி தான் எனக்கு நீ கொண்டு வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லும்போது, சரிங்க ராசா என் பொண்டாட்டிக்கிட்ட கொண்டு நான் முதல்ல காசு கொடுக்கணும் சார் அப்படின்னு சொல்லி அந்த பையன் வாங்கிட்டாங்களாம். அவங்க வாங்கிக்கிட்டு வந்துட்டு அதை வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொன்னாப்புல.
அப்போ அந்த பொண்ணு என்ன சொன்னாலாம், வாங்க நம்ம டவுனுக்கு போவோம், போய் நம்ம பிள்ளைங்களுக்கு தீனி மாவெல்லாம் வாங்கிட்டு வந்து அதிரச முறுக்கு மாவெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம சுடுவோன்னு இவங்க டவுனுக்கு போய் மாவு, அதிரச மாவு, முறுக்கு மாவு எண்ணெய்ங்க வாங்கிட்டு வந்து இவ முறுக்கு சுடுறான். விடிய விடிய அதிரச முறுக்கு சுட்டு வச்சுட்டா பானையில். அந்த பானையில் வைக்கும்போது இவங்க நாத்துனா கதவு சந்தில் பார்க்குறாங்க, மாமியா கொல்லை பக்கம் பார்க்குறாங்க, ஓப்புடியா சன்னலில் பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் பார்த்துட்டு வாசம் அடிக்குது, ஒன்றுனாலும் கொடுக்குவாளா இல்லை பானைக்குள்ளேயே வச்சு மூடுவாளா அப்படின்னு ரொம்ப தைவாளை போட்டு எல்லாம் அவங்கவுங்களும் தூங்காமல் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க நான் எல்லாம் சுட்டு முறுக்கு ஒரு பானை அதிரசம் ஒரு பானை வச்சுட்டேங்க, விடிஞ்சிருச்சாங்க, விடிஞ்சிருச்சு பெண்ணே, எழுந்திரிச்சு வெளியே வாங்க அப்படின்னு சொன்னார். அப்போ இந்த முறுக்கு அதிரசம் சுட்ட பொண்ணு என்ன சொல்கிறா, நான் வட்டிக்கு வாங்கி அதிரசம் சுட்டிருக்கேன், அதிரசம் முறுக்கு சுட்டிருக்கேன், யாராச்சும் ஒரு அதிரசம் ஒரு முறுக்கு குறைஞ்சிச்சுன்னா அப்புறம் இருக்குன்னு சொல்லிட்டு தூங்கி எழுந்திரிச்சிட்டு வெளியே போயிட்டா. பறக்க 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 பறக்கன்னு ஒரு மாமியாக்காரி சாணி கரைச்சி போட்டுட்டு கூட்டி ஒதுக்கிட்டு குளத்தை போட்டு விட்டு அந்த முறுக்கு அதிரசத்தில் எட்டுது. நாத்தனாக்காரி என்ன பண்ணிட்டா, அவள் தூங்கி எழுந்திரிச்சு அவள் போய் அங்கங்கே சுற்றி விட்டு டீயை குடிச்சு விட்டு டீ போட்டு கொடுத்துட்டு அண்ணன் அவள் நாத்தனா பொண்ணு அவள் அதிரச முறுக்குக்கே அவள் எட்டிக்கிட்டு இருக்கா. ஓப்படியாக்காரி சோறு குழம்பெல்லாம் ஆக்கி வச்சு விட்டு இந்த அதிரச முறுக்கு சுட்டு வச்சால ராத்திரி அந்த புருஷக்காரங்கிட்ட, எங்க தம்பி பொண்டாட்டி அதிரச முறுக்கு சுட்டு வச்சுருக்காங்க, நான் எப்படி இருந்தாலும் நான் வறண்டிக்கிட்டு வந்துடுறேங்க அப்படின்னு அவ சொல்லிக்கிட்டு அவ சோறு குழம்பு ஆக்கி வச்சுட்டு எட்டி எட்டி பார்க்குறான். இவ்வளோதெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மிந்துமா பிந்துமா மிந்துமா பிந்துமான்னு இவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ என்ன பண்ணுனாங்க, போய் மொத மொதன்னு நாத்தனா கையை வச்சா. நாத்தனா ஒரு அதிரசம் முறுக்கு எடுத்து மூடிக்கிட்டு வெளியே வரும்போது இவ கதவு சந்திலேருந்து பார்த்துட்டான். அண்ணன் சின்ன அண்ணன் பொண்டாட்டி பார்க்கும்போது இந்த பயலுங்க படுத்திருந்தவன், எம்மா எம்மா அத்தை அதிரச முறுக்கெல்லாம் மடியில் கட்டிட்டு இந்த பருமா போகுதுன்னு அவன் சொல்லி போட்டான். சொல்லும்போது, அடிய என்னடி அதிரச முறுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு நீ வெளியில் போகிற அப்படின்னு நாத்தனாக்காரியை பிடிக்க, நாத்தனாக்காரி எடுத்துக்கிட்டு போன கையோட நின்றுடிங்க பயந்துக்கிட்டு அழுதுகிட்டு நின்னா போகிற, இன்னைக்கு உன்னை நாக்கை அறுக்காமல் விட மாட்டேன்டியே, இது தாண்டி உனக்கு அதிரசம் முறுக்கு திங்கிற நாக்கு, நாக்கை நீட்டிடின்னு சொல்லி நாக்கை பிடிச்சி அறுத்து விட்டுட்டா அண்ணன் தட்டிக்காரி. அந்த நாக்கை அறுத்த கொய்யோட நாத்தனாக்காரி ஓடி போயிட்டா.
ஓப்படியாக்காரி சரி நம்ம நாத்தனா எடுத்துகிட்டு ஓடி போச்சு அப்படின்னு நாத்தனாக்காரி வந்து எடுத்தா. நாத்தனாக்காரி அதிரச முறுக்கை எடுத்துக்கிட்டு அவ வெளியில் ஓடியாரா. இந்த பொண்ணு என்ன பண்ணிட்டா, எம்மா எம்மா பெரியம்மா இந்த அதிரச முறுக்கெல்லாம் அள்ளிக்கிட்டு இந்த பருமா ஓடுது அப்படின்னு சொல்ல. அடியா ஏன்டி அதிரச முறுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறா, நின்றுடி வெளியேன்னு சொல்லிட்டா. ஓ கறி எடுத்துக்கிட்டு எம்மா எம்மா இந்த பொண்ணுக்காரி கண்டுபிடிச்சிக்கிட்டா. எம்மா எம்மா பெரியம்மா முறுக்கு அதிரசம்லாம் எடுத்துக்கிட்டு ஓடுதுமா அப்படின்னு சொல்லிட்டா. அடியா எங்கடி மடியில் அதிரசம் முறுக்கெல்லாம் அள்ளிக்கிட்டு போகிறேன்னு சொல்லவும் அவள் பயந்து நடுங்கி போய் அதிரசத்தை இல்லைம்மா இந்தம்மான்னு சொல்லி கொடுக்க. இருடி ஒன்றுகிட்ட நான் வாங்க மாட்டேன், ஏன் உலக்க எடுத்தாயான்னு சொல்லி உலக்கையில் அடித்து அவளுக்கு மண்டை உடஞ்சி போச்சு. அவள் அழுதுகிட்டு அவள் ஓடி போயிட்டா. இவ மாமியாக்காரி என்ன பண்ணிட்டா, இவ போய் எல்லாரும் எடுத்துக்கிட்டு ஓடி போயிட்டாங்க, நம்மளும் இந்த ஒரு அதிரசம் எடுத்துக்கிட்டு போகலான்னு மாமியாக்காரி உள்ளுக்கு நுழைஞ்சி அவள் போய் ரெண்டு அதிரசமும் முறுக்கு எடுத்து மடியில் கட்டும்போது இன்னொரு பையன் படுத்திருந்தவன், எம்மா எம்மா இந்த பாரு அப்பாயே எடுத்துக்கிட்டு இந்த மடியில் கட்டிட்டு போகுதுமான்னு சொல்ல. அடியா என்னடி பண்ணிக்கிட்டு போகிற கட்டு சரிக்கே அப்படின்னு சொல்ல. ஆயா ஒன்றுமே இல்லையா அப்படின்னு பயந்துக்கிட்டு சொல்ல. நின்னுடின்னு. ஏயா இந்த தயா இருக்கு இந்த தயான்னு. நான் அதிரசமெல்லாம் வாங்க மாட்டேன் இருடின்னு சொல்லி மாற்று குத்து கதவை சாத்திக்கிட்டு மங்கு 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 மங்குன்னு மாமியால போட்டு மாற்று குத்து குத்திட்டா. அந்த மாற்று குத்தி வாங்கின கையோட மாமியா ஓடி போயிட்டா. மாமனா என்ன பண்ணிட்டாரு, ஏன் இந்த வீட்டில் முறுக்கு அதிரசம் வாசம் அடிக்குதே, எல்லாருமே எடுத்துகிட்டு போயிட்டாங்களா, நம்ம ரெண்டு போய் எடுத்துகிட்டு வருவோம்னு மாமனா வந்தவர் அந்த பானையில் போய் அதிரசம் முறுக்கு போய் எடுத்துக்கிட்டு வச்சுக்கிட்டு போவா. இன்னொருத்தி படுத்திருந்தா பாரு, ஏம்மா ஏம்மா இந்த பாருமா தாத்தாவும் எடுத்துக்கிட்டு போகிறாருன்னு ஆய்கறிட்ட சொல்லிட்டா. ஆய்கறிட்ட சொல்லவும், ஏ கிழவா கிழவா என்ன பண்ணிக்கிட்டு போகிற? ஒன்றும் இல்லையா, அந்த முறுக்கு தாயா எடுத்துகிட்டு வந்தேன், அதிரசம் முறுக்கு வேணும்னா இந்த ஆஹா நான் முறுக்கெல்லாம் வாங்க மாட்டேன் இருன்னு சொல்லி அந்த கிழவனை குச்சை எடுத்துக்கிட்டு மடார் மடார் மடார்னு அடித்து அந்த கிழவனுக்கும் மண்டை உடஞ்சி போச்சு. சரி எல்லாரும் பண்ணிட்டாங்க, என்ன நம்ம புருஷன் தான் எந்திரிக்கல, வட்டிக்கு வாங்கி கொடுத்தவர் வட்டிக்கு வாங்கி ஆசை ஆசையாக நான் மாவு இடித்து அதிரசம் முறுக்கு சுட்டு வச்சுருக்கேன், ஏங்க ஏங்க இன்னும் ஏந்திரிக்கல, நீங்கள் தூங்குறீங்களா, ஏந்திரிங்க, பல்லு விளக்குங்க, முறுக்கு அதிரசத்தை எடுத்து நம்ம எல்லாம் சாப்பிடுவோம்னு ஒரு தட்டில் கொட்டிக்கிட்டு வந்து புருஷன் பிள்ளையோட எல்லாத்துக்கும் வச்சா. புள்ள எல்லாருக்கும் கொடுத்தியா, எங்கள் அம்மா அப்பாவுக்கு, என் தங்கச்சிக்கு, எங்கள் அண்ணன் வீட்டுக்கெல்லாம்?
நீங்கள் ஒன்றுங்க, எல்லா பேர்த்துக்கும் கொடுத்து கொடுத்து நல்ல முறை அனுப்பியிருக்கேன், நீங்கள் என்ன போய் பாருங்களேன்னு சொன்னான். அதுக்கு தான் இந்த பையன் ஒருத்தன் அதில் இறக்கப்பட்டு, எப்பா எப்பா நம்ம அத்தையும் அடித்து மண்டை உடஞ்சி போச்சு, நம்ம பெரியம்மாளும் அடித்து அது நாக்கு அறுத்து விட்டுருச்சு, உலக்கையில் அடித்து பிடிச்சி ஓப்படி எடுத்தாக்கா உலக்கையில் அடித்து போட்டுருச்சு. அப்பாயி எடுத்து அப்பாயி கதவை சேர்த்துக்கிட்டு மங்கு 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 மங்குன்னு அம்மா குத்தி போட்டுருச்சு, அதுவும் ஓடி போச்சு. தாத்தா வந்து ரெண்டு எடுத்துக்கிட்டு போனதுக்கு தாத்தாவும் குச்சியில் எடுத்து அடி அடின்னு அடித்து தாத்தாவும் போயிட்டாருப்பா. இது தப்பா நடந்தது, நான் சொல்கிறதெல்லாம் உண்மைப்பா அப்படின்னு அந்த பையனுங்க சொல்லிருச்சு. அடியா நீ வட்டிக்கு வாங்கி நீ சுட்டதுனால காய்ங்கப்பனுக்கு கொடுக்காம இப்படியெல்லாம் செஞ்சவளா இருன்னு சொல்லி அவன் போய் அருவாமனையை எடுத்துக்கிட்டு வந்து அவன் வெட்ட ஒடியாந்துருக்கிறான். என்னங்க நம்ம 5 காசுக்கு வட்டிக்கு வாங்கி நம்ம சுட்டு இவ்வளோதெல்லாம் வச்சிருக்கிறோமே, என்ன வந்து வெட்ட வரீங்களே? நான் சொன்னது தானங்க இப்படியெல்லாம் செஞ்சீங்க, நான் சொல்லலைன்னா ஏண்டாப்பா நீங்கள் சொல்லிட்டா வேணாம்மா, நீங்கள் எப்படிங்க அதிரசம் திம்பிங்க, போங்க கிடக்கு. என்னோட கணவன் வந்து அதிரசம் முறுக்கு எடுத்து வச்சு தின்னா எனக்கு மனபூர்வமாக சந்தோஷம். வணக்கம்.
அவ்வளோதான், கதை முடிஞ்சிருச்சா?
ஆமாம்.
சூப்பர்.